ம். ஐயோ, யார் இது காலங்காத்தால நொய் நொய்.
அத்தை அத்தை,
ம். யாரு?
நான் தான் மகேஷ்.
ஆ, இதோ வந்துட்டேன். ம்.
என்ன திலகா, ஒரே வாசனையா இருக்கிறா.
ம், சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
கேசுவா வட்டியை புடுற. திலகா, அத்தை
வயக்காட்டில் ஆளுங்க களை எடுத்துட்டு இருக்காங்க, அதை பார்க்க போயிருக்காங்க.
ஓ
அப்ப அத்தை இல்லையா?
கேசவா, நீ வெளியே துணியை மடிச்சு வச்சுரு, நான் கணக்கு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ? ஐயோ, நீங்க போக மாட்டீங்களா?
ஆ
நான் வெளியே தான் இருக்கேன் திலகா, ஏதாவது இருந்தா கூப்பிடு.
இந்தா திலகா, மாமா பணம் கொடுத்து விட்டுச்சு.
ம்
1 2 3 4 5 6 7 8. ஆ பா, இந்தா உள்ளே வச்சிரு.
ம்.
திலகா, எண்ணி பார்த்துக்க.
ஆ, சும்மா எல்லாத்தையும் எண்ணி பார்த்துக்கிட்டு எங்களுக்கு என்னமோ என்ன தெரியாத மாதிரி பெருசாக சொல்ல வந்துட்டாரு.
திலகா, நான் எப்படி அடுக்கி வச்சுட்டு போயிடுறேன்.
ஆ, ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போங்க.
எதுக்கு நீ வேற?
இதோ வந்துட்டேன்ற. 2 நிமிஷத்துல என்ன ஆயிட போகுது? வரப்போவே காலில் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு. ம். இதுக்கு போய் ரொம்ப தான் பிஸி காட்டுறாரு. கேசவண்ண, கேசவண்ண,
ஏன் திலகா சும்மா சும்மா அண்ணன் அண்ணனை கூப்பிடுற?
பின்ன எப்படி அண்ணா உங்களை மரியாதையா கூப்பிடுறது?
கேஷவ் அப்படின்னு கூப்பிட்டா நாய்க்குட்டி மாதிரி ஓடி வர போறேன்.
சி, மூஞ்சி பாரு. ம். அத்தை காலமானதுக்கு அப்புறம் நீங்க இங்க வரவே இல்லைல்ல?
ம்,
எங்களெல்லாம் மறந்துட்டீங்கல்ல?
அப்படிலாம் இல்லை திலகா. நாமளும் மெட்ராஸ் போய் பெரிய ஆர்டிஸ்டா இல்ல, நமக்கும் ரசிகர் மன்றம், கட் அவுட்டு, பாலாபிஷேகம்லாம் நடக்கும்னு நினச்சேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சம்பந்தமாமா கூத்துக்கே சீஃப் கெஸ்டாக வந்துடலான்னு கூட நினச்சேன். எங்க ஒன்றும் நடக்கலை. கடைசியில் பார்த்தா உன் மூஞ்சிக்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் லாய்க்குன்ட்டானுங்க. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறானுங்கன்னே தெரியல.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா விஜய் அஜித் பின்னாடி எல்லாம் நின்று வாழ்க ஒழுகான்னு கத்துவாங்களே, அதானே?
சும்மா கடுப்பேத்த திலகா, அவன் காண்டில் இருக்கான்.
சாரி, விஜய் நேர்ல பார்த்திருக்கீங்க?
ஆ, நிறைய தடவை பார்த்துக்கிறேன்.
நயன்தாரா?
ஆ, நயன்தாரா, அசின், த்ரிஷா, சமீரா ரெட்டி, தமன்னா, அனுஷ்காலேருந்து அமலாபால் வரைக்கும் எல்லாரையும் பார்த்துருக்கேன். என்ன புண்ணியம்.
அவங்களையெல்லாம் நல்லா சைட் அடிச்சிருப்பீங்கல்ல?
சாச்சா, அதெல்லாம் அரிதாரம் பூசின அழகு திலகா, வேற டிபார்ட்மெண்ட். நம்ம ரசிக்கணும்னா நிஜமான அழகு தேவை திலகா. கண்ணில் ஒரு ஈரம், உதட்டில் ஒரு சிரிப்பு, எல்லாரையும் அன்பா பார்த்துக்கிற ஒரு மனசு. கொஞ்சம் பூசின போல இருந்தாலும் ஓகே தான். சிம்பிளா சொன்னா ஒன்ன மாதிரி.
சும்மா விளையாடாத மகேஷ். நான் என்ன ஸ்னேகா விடவா அழகு?
சத்தியமா சொல்றேன், என் பேச்சில் நம்பிக்கை இல்லைன்னா நீ நேராக போய் கண்ணாடியில் உன் மூஞ்ச பாரு, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு தெரியும். அவ்வளோ ஏன், போன வாரம் சடையார் கோயிலுக்கு பங்கு வைக்க வந்து தெரியுமா? அப்போ சாமி கும்பிட வந்த அத்தனை பேரும் உன்னை தான் சட்டிச்சிருந்தானுங்க. நிஜம்தான். உன் தலையில இருந்த அந்த பூ, நெத்தியில நீ போட்டிருந்த அந்த சிகப்புக்கள் நெத்தி சுட்டி, அது கீழே இருந்த அந்த சிகப்பு பொட்டு, வெள்ளா வளர்ந்திருந்த உன் புருவம், கழுத்துல இருந்த அந்த ரெட்டவடை செயின், அதுல மின்னிக்கிட்டு இருந்த அந்த டாலர், நீ கையில போட்டிருந்த பச்சை கலர் வளையல், யாருக்குமே வலிக்கக்கூடாதுன்னு நீ போட்டிருந்த அந்த கொலுசு, உன் கால் விரல்ல இருந்த அந்த மருதாணி, உன் மஞ்சள் கலர் வார் போட்ட செருப்பும் அதுவும் பார்த்து ஐயோ, நீ தப்பா நினைச்ச கூட நினைச்சுக்கோ, நானே உன்னை கொஞ்சம் சைட் அடிச்சிட்டேன்.
மகேஷ் மகேஷ், ஐயோ ஏன் மகேஷ்?
தப்பு தான், ஆனா என்ன பண்றது, அழகை பார்த்தா ரசிக்காம இருக்க முடியுமா?
மகேஷ் போலாமா?
ஆ ஆ, நான் வரேன் திலகா.
ம்.
சாரி கதிரேசா, ஆஃபீஸில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிகரெட் வச்சிருக்க?
ஆ ஆ.
சொல்லேன்.
பெரிய பார்ட்டி கதிரேசா, என்ஆர்ஐ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வைக்கணும்னு பார்க்குறான். ஒரு 15-20 ஏக்கர் இருந்தால் நல்லாயிருக்கும். சிக்க மாட்டேங்குதுடா. கமிஷன் மட்டும் ஒரு 30-40 லட்சம் தேரும்டா.
ச்சே,
என்ன பண்ணுறதுன்னே தெரிலடா.
இதெல்லாம் ஒரு பொழப்பானே. எவனாவது லேண்ட் ஓனர்கிட்ட போயிட்டு விற்கிறியா விற்கிறியான்னு கெஞ்சுறது, காசு இருக்கவன்ட்ட போயிட்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு நச்சரிக்கிறது, கடைசியில் அவனுங்க போடுற எலும்பு துண்டை வாங்கி நக்கிட்டு சலாம் அடிக்கிறது. எல்லாம் வெறுத்து போச்சுண்ணே.
என்ன பண்ணுறது கதிரேசா? ஒன்று வாங்குறதுக்கு கையில் காசு இருக்கணும், இல்லை விற்கிறதுக்கு நிலமாச்சும் இருக்கணும். நம்மக்கிட்ட தான் ரெண்டுமே இல்லையாடா.
ஆ என்னண்ணே? ஏண்ணா இல்லை? இதோ இல்லை,
ஹே, என்ன விளையாடுறியா? புறம்போக்கு நிலண்டா, அரசாங்க சொத்து.
அரசாங்கமே மக்கள் சொத்து தானே. நீ சரி சொல்லுண்ணே, பட்டா போட்டுடலாம்.
எப்படிரா?
வாண்ணே, சப்ப மேட்ரு, சும்மா குண்டு செட்டிலே குதிரை ஓட்டின்னு. அண்ணே, இதுதானே நம்ம நிற்கிற இடம். மேயக்கல் புறம்போக்கில் அடங்கும். சுத்துப்பட்டு கிராமம் கூட 5 கிலோமீட்டர் தள்ளி தானே இருக்குது. அதனால் இதை நம்ம மடங்குன்னு வச்சுக்கேன், பெருசாக அவனுக்கு கேள்வி கேட்க மாட்டானே. என்ன அந்த ஊர் தலைவர், கவுன்சிலரு இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கவனிச்சா போதும், வாலாட்டுன்னு பின்னாடி வந்துடுவானுங்க. எந்த ப்ராப்ளமும் இருக்காதுண்ணே. ஆ, பார்த்துக்கலாம்.
அது சரி கதிரேசா, ஊர் ஜனங்களை சரி கட்டிடலாம்.
சொல்லுண்ணே. ம்,
அந்த பத்திரம் பட்டா ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குமேடா.
என்னண்ணே பெரிய ஃபார்மாலிட்டிஸு? எவனாவது குப்பந்தாங்கன்னா சுப்பந்தாங்கன்னான்னு அவன் அவன் பேரில் பீம் நோட்டீஸை போட்டு வாங்கிடலாண்ணே. அதுக்கப்புறம் கரண்ட் இழுக்கிறது, ரோடு போடுறது, வரி கட்டுறதுன்னு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், எவன் பேர்ல பட்டா போட்டு வாங்கிடலாண்ணே. அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காதுண்ணே. எல்லாத்தையும் தாண்டி யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பேரில் ஒரு நகர் உருவாக்கிட்டோன்னு வச்சுக்கேன், ஒரு பயிலும் நம்மளை சீண்ட மாட்டானே.
நீ சொல்கிறத பார்த்தா ரொம்ப செலவாகும் போல் இருக்கேடா.
அண்ணே, மாரில் காயம் பார்க்காம மரக்கல்ல குடிக்க முடியாதுண்ணே.
டேய், இதெல்லாம் நடந்துருமாடா?
ஏண்ணே நடக்காது? வேஷம் போட்டலாண்ணே, வித்த காட்டிலாண்ணே. நமக்கு ஒரு வரலாறு எழுதுவாங்கல்ல.
For the victory of us, cheers everybody!
Harbour 22,000, lorry 4,000. டேய் ஜெய்ப்பூர் இல்லடா, நாக்பூர். ம். டீசல் 1,500, கூலி 12,000, 3 இன்ஜின் ஆயில் மாற்றணும்னு 32,000.
என்னடா அந்த எம்எஸ் எலெக்ஷன் ஜெயிச்சிட்டானா? கவுன்சிலர் ஆகிட்டான். இப்போ உனக்கு பழைய மாதிரிலாம் கூட முடியாது.
டேய் கிறுக்காதடா, ஒழுங்கா எழுதுற.
சரி, நாத்தியை ஞாபகப்படுத்து. ஒரு தாலி ஒரு மாலை போட்டோம்னா என்ன வேலை நடக்கும்?
லோட் மேனுக்கு ஒரு 60,000, அதுவும் ஒழுங்கா கணக்கில் எழுதுறா.
அண்ணா வணக்கண்ணா. சேகரண்ணா அமுச்சு விட்டாப்புல. ஹார்பரில் ஸ்கிராப்பு டெண்டர் வருது இல்லைங்கண்ணா, நீங்கள் எடுத்தது போக மிச்சம் மீதி எதாவது இருந்ததுன்னா அண்ணனும் எடுக்கணும்னு பிரியப்படுறாப்புல.
ஏய், நான் அப்புறம் பேசுகிறேன்டா.
ஓ உமர் அண்ணா, அண்ணா வணங்கண்ணா. அது ஒன்றும் இல்லைண்ணா, ஹார்பரில் ஏசி ஒரு டெண்டர் வருது இல்லைங்கண்ணா, அதை நம்ம சைதாப்பேட்டை சேகர் அண்ணன் எடுக்கலான்னு பிரியப்படுறாப்புல.
என்னடா?
நீங்கள் ஓகே நீங்கண்ணா.
உமர் நிறுத்துறா, அறிவில்ல, சின்ன பசங்களை போட்டு அடிச்சுக்கணும்.
நானா பேசலான்னு வந்து அடிக்கிற?
ஏய், எங்கே வந்து என்னடா பேச? தண்டரு கிண்டருன்னு தலையை திரும்பி தூக்கி போட்டு போயினே இருப்பேன். என்ன சீன் போட்டு காட்டுறியா? போட
சரிண்ணா, டேய் வாங்கடா போகலாம்.
போட, வந்துட்டானு பேசுறது.
டேய் நீ எழுதுற.
நீ உருப்பிட மாட்ட.
ஆமாண்டா, உன் வீட்டு பிரச்சனைக்கு ஆனா ஒன்னு அப்பப்ப ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரேன் பாரு. நான் எங்க இருந்து உருப்பிடுவேன்? உருப்பிடாம தான் போவேன்.